வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறாரா? இதை பற்றி இன்று வெளியான உயர்நீதிமன்ற தீர்ப்பை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சியின் பொழுது தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை அமைச்சராக தற்பொழுது இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் பதவி வகித்தார். அப்பொழுது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் விருப்புரிமை ஒதுக்கீட்டின் கீழ் அப்பொழுது ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த ஜாபர் சேட்டின் மனைவி பர்வீன் உட்பட சிலருக்கு திருவான்மியூரில் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு சதுர அடி மற்றும் நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று சதுர அடி வீட்டு மனைகளை தமிழ்நாடு அரசு ஒதுக்கீடு செய்தது. இதில்தான் தற்பொழுது ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி அவர்கள் முறைகேடு செய்துவிட்டதாகவும், இதனால் அப்பொழுது ஐபிஎஸ்ஸாக இருந்த ஜாபர் சேட் மற்றும் அவரது மனைவி பர்வீன் உட்பட இரண்டு நபர்கள் பல கோடிகள் சொத்துக்களை விற்றதாகவும் அதன் மூலம் பல கோடிகள் வருமானத்தை பெற்றதாகவும் தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் தற்பொழுது ஐ பெரியசாமி அவர்கள் இதில் தொடர்புடையதாக இருப்பதாக தனது வளர்ச்சிக்கு ஐபிஎஸ் ஆக இருந்த ஜாபர் சேட் அவர்கள் உதவியதன் காரணமாக அவர்களுக்கு அப்பொழுது வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி அவர்கள் பல உதவிகளை செய்ததாக நீதிமன்றத்தில் ஐ பெரியசாமி அவர்களுக்கு எதிராக ஆதாரங்களை திரட்டியிருக்கிறார்கள். இதனால் நீதிமன்றம் இந்த வழக்கை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இறுதி தீர்ப்புக்கு ஒத்திவைத்துள்ளது. இந்த இறுதி தீர்ப்பில் தற்பொழுது விவாதங்களை நாம் பார்க்கும் பொழுது ஐ பெரியசாமி அவர்கள் முறைகேடாகத்தான், அதாவது ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தால் அவர்கள் அந்த பதவியில் இருக்கும் வரை அந்த வீட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். வேறு இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் ஆனால் அவர்கள் அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்வார்கள். அங்கு புதிதாக அவர்களுக்கு வீடு கொடுக்கப்படும். ஆனால் அந்த வீட்டை இவர்கள் தங்களது பெயருக்கு மாற்றி அப்பொழுது அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி அவர்கள் மூலமாக தங்களது பெயருக்கு மாற்றி அதை விற்றதன் மூலமாக பல கோடிகள் லாபம் பெற்றதாகத்தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஐ பெரியசாமி அவர்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறக்கூடிய இறுதி தீர்ப்பின் பொழுது குற்றம் உறுதி செய்யப்பட்டுவிட்டால் கடுங்காவல் தண்டனை வழங்கப்படலாம், அவரது பதவி கூட பறிக்கப்படலாம் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இதனால் திமுகவில் மேலும் ஒரு அமைச்சர் சிறைக்கு செல்வார் என்றும் கூறப்படுகிறது.